நான் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு வேலை நிமித்தமாக சென்றிருக்கிறேன், பல பேரை சந்திச்சிருக்கிறேன், அதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிகள், அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு பின்னணிகள் இதெல்லாம் பார்க்கிறப்ப ஆச்சரியமாக எனக்கு படும், நம்ம ஊரில் மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்றானுவோ அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். காலம் முழுக்க பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து, காலம் முழுக்க பிள்ளைகளின் படிப்புக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் உழைத்து உழைத்து தனக்கு ஒன்றும் சேர்க்காமல் உடம்புல வியாதியை மட்டும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை நல்லா இருந்தா போதுன்னு அவனுக்காக காணி நிலமாவது சேர்த்து வச்சுட்டு சாகணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிற ஒரு ஊர் இந்த ஊர். ஒன்று. ரெண்டாவது, உசுரே போனாலும் சேர்த்தேன் புள்ளை எப்படியா படிக்க வச்சுக்கணும்டா, படிக்க வச்சா புள்ள பொழைச்சுக்கும்னு நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் நம்மளை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாந்து நிறுத்திருக்கு. படிக்க வச்சிடணும் எப்படியாவது. ஆனால் இந்த எல்லா டெடிகேஷனுக்கு பின்னால நம்ம கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோமோ அப்படி என்று தோணுது. ரொம்ப டெடிகேட்டடாக இருக்கும், ரொம்ப தியாக உணர்வோடு இருக்கும். நம்முடைய பணத்தினுடைய பெரும்பகுதியை பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்கிறோம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் பட்ட சிரமம் எதையும் என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்பதற்காக பிள்ளைகளை பற்றி எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆழ்ந்து கவனிக்கிறோமா என்று ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. சமீப காலமாக பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய, குறிப்பாக இந்த 2K kids மேல வைக்கக்கூடிய பெரும் குற்றச்சாட்டு, இந்த தலைமுறை பிள்ளைகளே இப்படித்தான், இவங்க ரொம்ப மோசம், இவங்க சரியில்லை, நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா, இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் மோசமாக இருக்கானுங்க, இவங்கள்ட்ட ஒழுக்கம் இல்லை, அல்லது அவர்களுக்கு பொறுப்பாக இல்லை, சரியாக படிப்பதில்லை, தான் தோண்டித்தனமாக இருக்கிறார்கள், தவறுகள் செய்கிறார்கள். ஆக்சுவலாக உங்களுக்கு முந்தைய தலைமுறை உங்களை பற்றி தான் சொன்னிச்சு. இன்னைக்கு 40 வயசுல உட்காந்துருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு முந்தின தலைமுறை என்ன சொன்னிச்சுன்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா, நீங்கள்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள், நாங்களெல்லாம் அம்மா அப்பா பேச்ச அப்படி கேட்டோம். ஆக்சுவலாக அம்மா அப்பா பேச்ச முன்ன விட கூடுதலாக பிள்ளைகள் இப்போ தான் கேட்குறாங்க. பிரச்சனை என்னன்னா, அம்மா அப்பாக்கள் முன்ன மாதிரி சொல்றது கிடையாது, அதுதான் ப்ராப்ளம். ஒரு பிள்ளையோடு உரையாடுவது எப்படி என்பதே தெரியாத அளவிற்கு பெரும் குழப்பத்திற்குள் நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதான் பிரச்சனை. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னுடைய பிள்ளை மட்டும் மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு வீட்டுக்குள் நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வீட்டில் பிள்ளை சரியாக வளராது. ஒரு வீட்டில் இரண்டு விதிகள் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. தந்தை என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும், தாய் என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும். நான் அதை செய்வேன், நீ அதை செய்யக்கூடாது என்று சொல்லலாம் முடியாது. வெறும் அதிகாரத்தின் வழியாக பிள்ளைகளை வழிநடத்த முடியும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் அந்த தலைமுறைக்கான காலம் முடிந்து விட்டது என்ற யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த உலகம் வேறு, இப்போது இருக்கக்கூடிய உலகம் வேறு. நான்லாம் எங்கள் அப்பா முன்னால் நின்று பேசவே பயப்படுவேன். என் பிள்ளையெல்லாம் எதிர்த்து நின்று பேசுறான். படிப்பு அதைத்தான் சொல்லி கொடுத்துச்சு. தப்புனா அப்பாவா இருந்தாலும் கேள்றான்னு சொல்லி கொடுத்துச்சு, சமூகம் இருந்தாலும் கேள்றான்னு சொல்லி கொடுத்துச்சு, அரசியல் தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொல்லுச்சு, சமூகம் தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொல்லுச்சு, நான் தப்பு பண்ணா சொந்தமா என்ன கேள்வி கேளுன்னு சொல்லுச்சு. படிப்பு அதைத்தான் செஞ்சிருக்கு. அப்ப எதிர்த்து பேசுகிறவனை திமிரு பிடித்தவன் என்ற முத்திரை குத்தி கடைசியில பிள்ளைங்க எல்லாம் மோசம்னு முடிவு பண்ணி அபேண்டன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டான். இவனுங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது.
அவர்களுக்கு புரியும்படியாக சொல்லவில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சிக்கலே ஒழிய இவர்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது. இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் காது கொடுக்க கேட்க தயாராக இல்லை. எந்த காலத்திலும் பிள்ளைகள் காது கொடுத்து கேட்க தயாராக இருந்தவர்கள் அல்ல. இப்பெல்லாம் உங்களுக்கு 45 வயசு ஆயிட்டதுனால பாலியத்தில் நீங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுங்கிற விவரம்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்களாம் நினச்சிக்கலாம் இருக்க வேண்டாம். திருநெல்வேலி பஜாரில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, தென்காசியில் என்ன பண்ணினீங்க, எல்லாரும் உங்கள் வயசில் என்ன பண்ணீங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் தாத்தா பாட்டிகள் சொன்ன கதைகள் போக எங்களுக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் என்று ஒன்று இருக்கிறது. பட் ஒன் திங் is, அது ஒரு வயசு அப்படித்தான். பசங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இங்கே வந்து பசங்கள்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் இருக்கிறீங்க. அப்போ பசங்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறோம்னா பசங்க இருக்கையில சப்போர்ட் பண்ணால் தான் கைத்து கிடைக்கும். அதை பற்றிலாம் நான் கவலைப்பட்டது கிடையாது. இருக்கிறவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ என் மனசாட்சிக்கு உட்பட்டது உங்களை சொல்லணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைப்பேன். அப்போ பிள்ளைகளை அபேண்ட் பண்ணக்கூடிய கைவிடக்கூடிய போக்கு இருக்குல்ல, அதுதான் இப்போது பெரும் சிக்கல். பிள்ளைகள் தொடர்ச்சியாக கைவிடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அல்ல இப்போது பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்கள் சந்தித்த இஷ்யூஸை இப்போ பிள்ளைகள் சந்திக்கல, இவர்கள் வேறு மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலம் தந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது வேறு. நாங்கள்லாம் பொறுப்பாக படித்தோம் இல்லை, நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதிகபட்சம் உங்களுக்கு என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும்? 20 வருஷத்துக்கு முன்னால திருநெல்வேலியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும், தென்காசிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க, தூத்துக்குடிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க. புது படத்தை பார்த்தேன், ஊருக்குள்ள ஹீரோ மாதிரி சுற்றி திரிவான், அவன் கதை சொல்லிட்டு இருப்பான் ஊருக்குள்ள. அவன் முன்னால கதை கேட்கறதுக்கு 10 பேர் போவீங்க, அவன் ஒரு கதை சொல்லுவான், படத்தில் அது வந்தே இருக்காது, ரைட்டா? ஆனால் இன்னைக்கு 1008 டிஸ்ட்ராக்ஷன், 1000 டிவி சேனல் ஓப்பன் பண்ணால் அத்தனை சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், எங்கிட்டு திரும்பினாலும் மால், அங்கிட்டு திரும்பினா இது, இங்கிட்டு திரும்பினா இது, இதுக்கு நடுவில் ஒரு பிள்ளை படிக்கிறான், ரைட்டா? ஒரு பிள்ளைக்கு நாம் கொடுத்துருக்கக்கூடிய சமூக சூழலுக்குள் இருந்து கொண்டு அந்த பிள்ளை எப்படி பிஹேவ் பண்றான்னு முதல்ல அப்சர்வ் பண்ண தயார் பண்ண. முதலில் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. Please accept the kids as they are. எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்போதுதான் அவர்கள் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீ உருப்பட மாட்டேன்னு ஒத்த வார்த்தையை சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம் கிடையாது. உங்களுடைய இயலாமையை இது காட்டுகிறது. இப்படி சொல்லுவதால் நீங்கள் என் மீது வருத்தப்படலாம், பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். நான் நிறைய நேரத்தில் பேசுறப்ப பேசும்போது கோவம் வரும். அப்புறமா வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியா தான் சொன்னான்னு தோணும். அப்ப புரிஞ்சா கூட எனக்கு போதும். பிள்ளைகளை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பல்வேறு விதமான மனச்சிக்கல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நண்பர்கள் வட்டத்தை தாண்டி அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மென்டார்ஷிப் தேவைப்படுகிறது. நீங்க எப்படிப்பட்ட ஒரு பேரண்டா இருக்கீங்கன்னு நீங்க வச்சு தான் இன்னைக்கு ஒரு பிள்ளை இருக்க முடியும். தந்தை எப்படி தன்னுடைய தாயை நடத்துகிறாரோ அப்படித்தான் சமூக வெளியிலே அவன் இன்னொரு பெண்ணை நடத்த தலைப்படுவான். அப்பா அம்மாவுக்கு மரியாதை தருகிறார், அம்மாவை நாணயமாக நடத்துகிறார் என்றால் அவன் சமூகத்திலே பெண் பிள்ளையிடம் நாணயமாக நடந்து கொள்வான். அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கிறார் என்பதை பார்க்கிற ஒரு பிள்ளை தான் அப்பா இன்னும் அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கும், சமூகத்திற்கு மரியாதை கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கான பாடத்தை வீடுகள் தான் தொடங்கி வைக்கின்றன. We guys are trying to be a perfect parent. ஒரு சிறந்த பெற்றோராக இருக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதற்கு முதலில் முயற்சி செய்வோம். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். எல்லாரும் பெர்ஃபெக்ட் பேரண்டா இருக்கிறோம்னு கேட்கிறோம். கேள்விகள் மீது கேள்விகள் வைத்துக் கொண்டே இருக்கோம். ஒழுங்கா படிச்சியா, அதை செஞ்சியா, இதை செஞ்சியா, இதை செஞ்சியா. வெற்றியை தவிர வேற என்ன கேள்வி இந்த சமூகம் அவனை நோக்கி வைக்கிறது? நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, உன் நண்பர்கள் யார், என்ன படித்தாய், என்ன புதிதாக கன்சியூம் பண்ண, என்ன விஷயம் புதுசா தெரிஞ்சு வச்சிருக்க, வா உட்காந்து பேசுவோன்னு பேசுறோமா? இப்பெல்லாம் நான் சொல்றப்ப gobinath நீ வந்து பேசிட்டு போயிடலாம்டா, வாயை கொடுத்தா 5 நிமிஷம் பேச மாட்டேங்கிறான், என் வீட்டிலே தங்க மாட்டேங்கிறான். வீட்டில் தங்காம இருக்கான், சிக்கல் தான்.
பிள்ளை எப்போது வீடு தங்க தயாராக இருக்கிறதோ அப்போதே பாதி பிரச்சனை முடிந்து விட்டது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் இருந்தமா, வெளி உலகம் ரொம்ப இழுக்குது மனுஷனை, உங்களே இழுக்குது இல்லையா? நான் அந்த கூட்டத்திலேருந்து இறங்கினேன், மினிஸ்டர் இறங்கினாரு, பெரியவங்கெல்லாம் இறங்குனாங்க, அவ்வளோ பேர் வந்து படக்கு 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 படக்குன்னு செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க. எடுத்தவங்களாம் யாருன்னு பார்த்தா பெரியவங்க தான். எடுத்தவங்களாம் யாரு? பெரியவங்க தான். நானும் எவ்வளவோ சொல்றேன், கும்பிட்டெல்லாம் கேட்குறேன், நிகழ்ச்சி பாதிக்கப்படுங்க, சொன்னா கேளுங்க, நான் போவேல எடுக்கிறேன். இதுல யார் போட்டாலும் எடுத்தது யாரு? பெரியவங்க தான். ஆனா நாம தான் சொல்றோம், பிள்ளைகள் செல்போன்களை சரியாக பயன்படுத்தல, எப்ப பாரு போன்லேயே மூழ்கி கிடக்குறான். அதை பத்தி பெருசா தெரியாத நமக்கே அதை யூஸ் பண்றதுக்கு இவ்வளவு ஆசை இருக்கே, அதை பத்தி எல்லாம் தெரிஞ்ச அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு அதை யூஸ் பண்றதுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும். அப்ப வழிநடத்தல் எங்கிருந்து தொடங்குகிறது? வீடுகளிலிருந்து தொடங்குகிறது. 80களிலே சின்ன பிள்ளையாக இருந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கக்கூடும். வீட்டிலே ஒரு பாரதியார் புத்தகம் இருக்கும். அப்பா பெரிய அளவுக்கு படிக்காதவராக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சஞ்சிகையை புரட்டி கொண்டிருப்பார். தினந்தோறும் செய்தித்தாள்கள் படித்துவிட்டு வீட்டுக்குள்ளே அரசியல் பேசுவார். ஏதோ ஒரு கட்சியில் அவர் இருப்பார். கட்சியில் இல்லாவிட்டாலும் கூட சமூகம் குறித்த பேச்சுக்களை பேசுவார். வீடுகளில் இப்போது என்ன பேச்சு நடக்கிறது என்பதை பொறுத்து தான் பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்று இருக்கிறது. What you consume your kids also will consume. காலையில காஃபி குடிக்கிற வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்கும், காலையில காஃபி குடிக்காத வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்காது. அப்பாவும் அம்மாவும் அன்பா இருக்கிறத பார்க்கிற பிள்ளை அன்பா இருக்கும், இந்த உலகம் நல்லா இருக்கும் நம்ப. வீட்டுக்குள்ள எப்போது பிரச்சனையா இருக்கப்ப இந்த உலகமே பிரச்சனையானது, அப்ப நான் மூர்க்கமா மாறணும் தான் அவன் நினைப்பான். எப்போது வீடு அமைதியாக இருக்கிறதோ இந்த சமூகம் அமைதியாக இருப்பதாக இந்த வீடும் உலகமும் நம்பும். அப்ப பிள்ளைகளிடம் என்ன விதமான எண்ணங்களை விதைக்கிறோம் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. Try to be a role model, don't try to be an authoritative people. பெரியவர்களுடைய ஆளுகைக்கு கீழே பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. இந்த பிள்ளைகள் உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு வந்தவர்கள் என்று உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல. அவனுக்கு 1008 வேலை கிடக்கு, யாருக்கிட்ட என்ன இருக்குன்னு எவனுக்கு தெரியும் இல்லையா? அப்போது பிள்ளைகளை கைவிடுவதை தயவு செய்து நிறுத்துங்கள். நீ எல்லாம் எனக்கு பிள்ளையே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணினா நான் உனக்கு அம்மாவே இல்லை. ஆக்சுவலாக இப்போ பெரிய பிரச்சனை என்ன வந்திருக்குன்னு கேட்டால், அப்பாக்கள் படிப்பிலிருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க. பிள்ளைகளை முழுக்க முழுக்க படிக்க வைக்கிற பொறுப்பை அம்மாக்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணக்கட்டத்தினால எக்ஸ்போஷரை பற்றின கவலைகள் குறைந்து கொண்டு போகிறதுன்னு தெரியுது. ஆண்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குது, பரவாயில்ல அம்மாவே பார்த்துக்கலாம், நம்ம பெருசாக ஒன்றும் கண்டுக்கலாம் வேண்டியது கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்குறாங்க. கிடையாது. கூட்டு குடும்பமாக ஒரு 10-15 பேர் இருந்தப்ப பல்வேறு தரப்பிலிருந்து அறிவுரைகள் வந்து சேர்ந்தன இல்லையா? தெருமுனையில் உட்கார்ந்தா சித்தப்பா வந்து செவிட்டிலே அடிப்பார். யாரோ ஒரு பெரியவருடைய கண்காணிப்பின் கீழ் பிள்ளைகள் இருந்து கொண்டிருந்தார்கள். பிள்ளைகள் இரண்டு உலகத்தில் வாழ்றாங்க, ஒன்று நிஜ உலகம், இன்னொன்று விர்ச்சுவல் வேர்ல்டு. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் உலகத்திற்குள்ள என்ன நடக்குது என்பதே உங்களுக்கு தெரியாது, ரைட்டா? பாதி நேரத்தில் அவர்களுக்கும் தெரியாது. அப்ப பிள்ளைகளோடு தொடர்ச்சியான ஒரு உரையாடல் இருப்பதன் வழியாக மட்டும்தான் இப்போது பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்த முடியும். பிள்ளைகளை கண்காணிப்பதை நிறுத்திவிட்டு பிள்ளைகளை வழிநடத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கண்காணித்த முயற்சித்தால் அவர்கள் ஒதுங்கி ஓடி போவார்கள், வழிநடத்த முயற்சித்தால் கூடவே வருவார்கள். அவர்களை வழிநடத்துறதுக்கு முயற்சி பண்ணு. எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு நாள் உட்கார வச்சு மூஞ்சியை உடச்சு போடுவேன், நீ என்ன போற பக்கே சரியில்லை, என்னடா பஜாரில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு திடீர் ஒரு நாள் கேள்வி கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவன் போயிட்டே இருப்பான்.
வீடுகளுக்குள் இயல்பான ஒரு உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ச்சியான உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கப்பாலாம் என்னோட பெருசாக ஒன்றும் பேசலைங்க, நான்லாம் ஒழுங்காக வளரலையா, அது அந்த காலகட்டம், காலம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அண்ணன் தம்பியிலே 5-6 பேர் இருந்தீங்க, 4-5 அக்கா தங்கச்சி இருந்தீங்க இல்லையா? ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லுவான். மூத்த அண்ணனை பார்த்து சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், அண்ணன் கோச்சுக்கு வர்றாம்பா. இப்போ அப்படியா இருக்கு? ஒருத்த பிள்ளை இல்லை ரெட்டை பிள்ளை, மாற்றி மாற்றி நீங்களே தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சொந்தக்கார தாய் பிள்ளைலாம் வேறு அத்து விட்டாச்சு, எவன் பேச்சுக்கும் போகிறது கிடையாது. அவன் கல்யாணத்துக்கு வரல, நம்மளும் அவன் கல்யாணத்துக்கு போல. பிள்ளைகளுக்கு வெளியிலிருந்து எந்த விதமான உரிமையும் பெரிதாக இல்லை. அவனுடைய வாழ்க்கையில் தலையிடுவதற்கு அடுத்தவர்களை பெரிய அளவுக்கு அனுமதிக்காத போது வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக இல்லாத பட்சத்திலே பிள்ளைகள் வெளியே வருவார்கள். பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான அடையாளத்தை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான் முக்கியம். உங்கள் வரட்டு கௌரவமும் உங்களுடைய பெருமையும் மட்டுமல்ல பிள்ளைகளுடைய மிகச்சிறந்த அடையாளம் என்பதும் ஆளுமை என்பதும் கல்வி மட்டும்தான். உலகத்துடைய பொது அடையாளம் கல்விதான். அதனால தான் எப்படியாவது படிச்சுன்னு சொல்றோம், என்ன மாதிரி பண்ணி படிச்சுன்னு சொல்றோம். நீங்கள் கொடுக்க போகிற அடையாளம் என்ன? வீடு எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது என்பது பிள்ளை தான். அந்த கன்வர்சேஷன் தான் பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமான. வீடு எதை பற்றி பேசுகிறோம் அதை பற்றி பிள்ளை சிந்திக்கும் இல்லையா? சமூக வெளியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து பிள்ளைகள் வெளியேறி சரியான மனிதராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று வீடுகள் அவர்களை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். பிள்ளையின் படிப்பை தாண்டி பிள்ளையோடு பேசுவதற்கும் உரையாடுவதற்கும் தயாராக இருங்கள். பிள்ளைகள் பேசுவதில்லை என்று ஒட்டுமொத்தமாக குற்றம் வைக்காதீர்கள். பிள்ளைகளின் வயது அவ்வளவுதான். அவனாக இனிஷியேட் பண்ணி பேசக்கூடிய காலகட்டமெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவனுக்கு நண்பர்கள் வட்டத்தோடு பேசுவதற்கான சூழல் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட இப்போ பெருசாலும் அவங்க பேச கிடையாது. சோசியல் மீடியாவில் யாருக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க, யாருக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, யாரையோ திட்டுறாங்க, அவன் இவனை திட்டுறான், திட்டுறவன் யாரும் இவனுக்கு தெரியாது, திரும்ப திட்டினா அவனுக்கு தெரியாது, அவனும் திட்டிட்டு போறான், இவனும் திட்டிட்டு போறான், மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அப்போ உரையாட மனுஷன் இல்லை. நீங்கள் கூகுளை விட எக்ஸைட்டடான ஒரு பேரண்டாக இன்னைக்கு இருக்க வேண்டியிருக்கு. டீச்சர்ஸ்க்கு அந்த பிரச்சனை இருக்கு. ஒரு காலகட்டத்திலே ஆசிரியர் வழியாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும் என்று இருந்த நிலைமை மாறி அத்தனை வாட்ஸ்அப்பில் வந்து போகிற காலத்தில் நாளைக்கு காலையில் இந்த சப்ஜெக்ட் எடுக்க போறேன்னு வாத்தியார் சொன்னால் மறுநாள் நைட்டே சாட் ஜிபிட்டையும் கூகுள்கிட்டையும் ஏஐட்டையும் போய் எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு மறுநாள் காலையில் கணக்கு வாத்தியாரை மடக்கலாம். அதுக்கு பேர் ஹீரோயிசம் நம்ம நம்புறான். அதை நீங்கள் குத்தம்னு சொல்ல முடியாது. எல்லோரும் தன்னை முன்வைக்கத்தான் பார்க்கிறார்கள். நீ மாணவனுக்கு சப்போர்ட் பண்ற மறுபடியும் நினைக்காதீங்க. நோ, அது அந்த ஏஜ் அப்படித்தான். தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினைக்கக்கூடிய வயது அது. ஏதோ ஒரு வகையிலே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். தன்னை நிராகரிக்கிற மனிதர்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்தோம். நீங்க புரிய வச்சுட்டா போதும். ஆற்றல், திறன், ஆற்றலை ஒருமுகப்படுத்தல் ஒன்று இருக்கு. எனர்ஜி. அந்த வயசு காட்டாறு போல பாய்கிற ஒரு எனர்ஜி. அது பயங்கரமான வேக ரத்த துடிப்பு இருக்கக்கூடியது. அவனை நீங்க சரியான முறையில் அங்கீகரிக்கலைன்னா, சரியான வழிக்கு அந்த திறனை நீங்க ஒருமுகப்படுத்தாம போனா அவன் வேற ஒன்று தான் செய்ய பார்ப்பான். ஏதோ ஒரு வகையில் நான் அட்ராக்ட் பண்ணணும், அவ்வளவுதானே. மாடியிலேருந்து குதிப்பேன், பஸ் படிக்கட்டில் தொங்குவேன், ஒருத்தனை வம்பிழுப்பேன், வாடா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல முடியும் என்னால். என் வயசுக்கு என்னால் என்னை முன்னிலைப்படுத்த என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்யத்தான் நான் எத்தனிப்பேன். அதுதான் அந்த வயதின் எண்ணம், அதுதான் அந்த வயதின் குணம். நீங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். அந்த திறனை ஒருங்கிணைச்சு உண்மையிலே எது ஹீரோயிசம் பிள்ளைகள் சொல்லி கொடுத்தா போதும். படிச்சு பெரிய ஆளாகடா, சம்பாதிக்கலாம்டா, வீடு கட்டலாம்டா, கார் வாங்கலாம்டா, அதெல்லாம் வாங்கலாம், மேட்ரே கிடையாது. படிச்சு பெரிய ஆளாகடா, படிக்காதவன் 1000 பேரை படிக்க வைக்கலாம்னு பிள்ளைக்கு சொல்லுங்க. What is the purpose of education? நம்ம ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ணுங்க. அதிகாரத்துக்கு வா, 4 பேரை உருவாக்கு. நீ படித்தா 4 பேர் படிப்பான், உன்னை பார்த்து 4 பேர் ஜெயிப்பான், 4 பேர் 400 பேர் ஜெயிக்க வைப்பான், 400 பேர் 4000 பேர் ஜெயிக்க வைப்பான். அது 4 லட்சம் ஆகும், 4 கோடி ஆகும். தலை நிமிர்ந்து நிற்க முடியும்னு தன்மானத்தோட வாழலாம் நம்பிக்கையை கொடுங்க. பொழைச்சு கிடக்கலாம்னு சொல்லி பிள்ளைகளை பயமுறுத்தாதீங்க. பொழைச்சு கிடக்குன்னா எப்படி வேணாலும் பொழைச்சு கிடக்கலாம். Even the dead fish goes against the water. Dead fish கூட, செத்து போன மீன் கூட தண்ணி போற போக்கில் போயிடும். உயிருள்ள மீன் தான் அலைகளுக்கு எதிராக எழுந்து நிற்கும். நீ உயிருள்ள மீன், கல்வி என்ற ஆயுதத்தை கையிலே நீ வைத்துக் கொண்டு இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்கா நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த திறனை ஒருமுகப்படுத்துங்க அவருக்கு. அதுதான் பிரச்சனை. இப்ப இங்க ப்ராப்ளம் என்னன்னா, தன்னை முன்னிலைப்படுத்த ஒருவன் முனைகிறான். ஏன்னா உலகம் அப்படித்தானே இருக்கு. ஏதோ ஒரு வகையில் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பு முன்னை விட கூடுதலாக இப்போது கிடைத்திருக்கிறது. முன்னாலெல்லாம் ஒரு 50 பசங்க 20 பசங்க இருப்பாங்க. அதில் ஒருத்தன் நல்லா பாடுவான், எவனோ ஒருத்தன் நல்லா ஆடுவான், ஒருத்தன் கவிதை எழுதுவான், ஒருத்தன் நல்லா பேசுவான், மற்றவங்களாம் அவனை ஒத்துக்குவான். இன்னைக்கெல்லாம் அப்பெல்லாம் ஒத்துக்க முடியாது. நானும் முன்ன வருவேன், அதுதான் நல்ல முறை முயற்சியும் கூட. அப்போ என்னை முன்னிலைப்படுத்துவதற்கு அவ்வளோ சோசியல் மீடியா எனக்கு வந்துருச்சு. ஏதோ ஒரு வகையில் நான் என்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறான். நீங்கள் அங்கீகரிக்கலைன்னா நான் வேற மாதிரி என்னை அங்கீகரிக்க வைக்க பார்ப்பேன். நீ என்னை ஒத்துக்கலையில உனக்கு எதிராக இப்போ that's a rebellious state of மைண்டுன்னு சொல்லுவான். அது ஒரு குழப்பமான மனசு தான். முதல்ல அதுக்காக தான் சொல்றேன், பிள்ளைங்களை ஏற்றுக்கங்க. 17 வயசுல புள்ள அப்படித்தான் இருக்கும். 16 வயசு அதுங்க, அதுக்காண்டி அவனை வழி நடத்த வேண்டாமா? வழி நடத்துவோம். முதல்ல ஏற்றுக்கிட்டா தான் அவனுக்கு என்ன நல்லது செய்யலாம்னு நினைப்போம். குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அவனை திருத்தத்தான் பார்ப்போம். நல்லவன் ஏத்துக்கிட்டா தான் அவனை உயர்த்த பார்ப்போம். பிள்ளைகளை உயர்த்த பார்ப்போம். இதுகள் குற்றவாளிகள் அவனு கிடையாது. ஒரு பிள்ளை திடீர்னு 17 வயசு நேரடியாக பிறந்து தப்பு பண்ணா பிள்ளைய குறை சொல்லலாம். பொதக்கடீர்னு 16 வயசுல பூமிக்கு நேராக வந்து விழுந்து தப்பு பண்ணா பிள்ளைய குறை சொல்லலாம். 16 வருஷம் நீங்களும் நானும் பள்ளிக்கூடமும் அரசாங்கமும் ஊடகமும் குடும்பமும் சேர்ந்தானே பிள்ளைய வளர்த்துச்சு. அப்ப 16 வயசுல ஒரு பையன் தப்பு பண்றானா எப்படி பையன் மேலேயோ பொண்ணு மேலேயோ நீங்க தப்ப சொல்ல முடியும்? We have all the people have the responsibility. ஒரு பிள்ளை இந்த சமூகத்தினுடைய விக்டிம், இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதி. இந்த சமூகத்துடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது பெற்றோர்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, அரசாங்கத்திற்கு, கல்வித்துறைக்கு, ஊடகத்திற்கு, ஒவ்வொரு தனி மனிதனும் இருக்கு. நீயே வா, நீயே வரணும், நீயே சரியா இருக்கணும், நீயே கரெக்டா இருக்கணும். எப்படி கரெக்டா இருக்க முடியும்? என்னை சுத்தி 1008 டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. வீட்டில் அப்பா அம்மா அடிச்சுக்கிறாங்க, முன்ன பின்ன பேசிக்கிறாங்க, வந்து வந்து வேற ஆளுங்கெல்லாம் வேற வேற விஷயம்லாம் பேசுறான், படிப்பை தாண்டி முக்கியமில்லாத விஷயத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறான். இதெல்லாம் பெரிய வீரம் அப்படின்னு எனக்கு தப்பா கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன்? அதைத்தான் சரின்னு நினைப்பேன். ஒரு கொடி எப்படி வளரும் தெரியுமா? அது எப்படியா இருந்தாலும் நீங்க தடுத்தாலும் தடுக்காட்டியும் அது எப்படியாவது பிடிச்சி பிடிச்சி சைடில் கிடைக்கிறதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி மேலே வரும். நீங்க அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிதான் புள்ள. புத்திசாலி என்ன பண்ண தெரியுமா? கரெக்டாக ஒரு கொம்பை இங்கிட்டு வச்சு நேராக இந்த பக்கமாக இழுத்து விடுவான். பிள்ளை எந்த திசைக்கு போக வேண்டுமோ அந்த திசைக்கு இழுத்து போக வேண்டிய பொறுப்பு நம்முடையது தான். மாறா நீயா ஒரு கொம்பை பிடிச்சி மேலே வாடா, வராதவெல்லாம் திறமசாலி இல்லைன்னு சொல்லாதீங்க.
கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து உங்களுக்கு பொறுக்கி பையன், கடைசி பெஞ்சில் உட்காரவனுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் கிடையாது, படிக்காதவனுக்கெல்லாம் பெரிய திறமை கிடையாது, அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. யாருக்குள் என்ன ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது தான் நம்முடைய வேலை. Everybody have something in themselves. உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று அவனிடம் இல்லை என்றால் அவன் புத்திசாலி இல்லை நீங்க நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிந்த ஒன்று உங்கள் பிள்ளைக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு அது தெரியவில்லை என்பதற்காக அவருக்கு அறிவில்லை என்று அர்த்தமாகாது. அவன் விளையாட்டு வீரனாக இருக்கலாம், கவிதை வரலாம், கணக்கு வரலாம், வேற ஒரு டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட புத்திசாலித்தனம் அவர்களிடம் இருக்கலாம், அதை கண்டறிவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். வரும்போது கலெக்டர் வந்து எங்கிட்ட ஒரு பேம்ப்ளெட், இந்த புக்கு கொடுத்தார். அந்த புத்தகத்திலே பிள்ளைகளுடைய திறன் மேம்பாடு குறித்த வாய்ப்புகள் இதெல்லாம் இங்கே தான் நிறைய நடக்குது. ஆக்சுவலாக நம்ம தான் பெருசாக கவனிக்காம இருக்கோம். படிப்பு வராத பிள்ளையை என்ன பண்ணலாம் அப்படின்னா கைவிட்டலாமா? படிப்பை தாண்டி அவனுக்கு என்ன வருகிறது என்று யோசிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. படிப்பை உனக்கு படிப்பு இல்லை நீ மக்கு அப்படின்னு முடிச்சுட்டு அவன்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதில் வளர்த்து விட்டா வளர்ந்துட்டு போறான், முடிஞ்சு போச்சு. அப்படித்தானே? படிப்புங்கிறது புத்தகத்தில் மட்டும் இல்லை, புத்தகத்தை தாண்டி பல்வேறு விதமான படிப்பு இருக்குது. இங்கே ரொம்ப பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? நம்மகிட்ட தியாகம் இருக்கு, அக்கறை இருக்குது, பணம் சொல்லணுங்கிற எண்ணம் இருக்கு, பிள்ளைகளை எப்படியாவது ஆளாக்கணுங்கிற கவனம் இருக்கு. ஆனால் பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணுங்கிறதுல பெரிய குழப்பம் இருக்கு. உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை வைத்திருக்கக்கூடிய ஒரு தேசத்தின் பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? பிள்ளைகளை எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறது தான். இந்த திறமை என்பது இரு பக்கமும் கூர்மையான ஒரு ஆயுதம். சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இது வேறு பக்கத்திலே திரும்பும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன விட்டு செல்ல போகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வீடுகள் வழியாக என்ன சொல்லித் தருகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். ஒரு புள்ள மூணு பக்கத்தில் வெல் கனெக்டடாக இருக்கணும். இந்த பக்கம் புள்ள இருக்கானா, அந்த பக்கம் பேரண்ட், இந்த பக்கம் பள்ளிக்கூடம், இந்த மூணோட கனெக்ஷன் இருக்கணும். அதான் உங்கள்கிட்ட விட்டுட்டு டீச்சர்னு சொல்லிட்டு ஒதுங்குற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. ரைட்டு தானே? பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்புகிறோம், பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கூடத்துல ஒத்த கதையில முடிச்சுட்டு போகலாம் முடியாது. வீடு தானே சரி பண்ணணும், ஆசிரியர்கள் சும்மாலாம் இருந்துட முடியாது. Everybody is a resource. நீங்க உங்க பிள்ளைய சுப்பிரமணி, சண்முகம் ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோங்க, அவன் ஒரு ரிசோர்ஸ், இந்த தேசத்திற்கான ரிசோர்ஸ், இந்த மாநிலத்துக்கான ரிசோர்ஸ். அவன் ஒரு சயின்டிஸ்ட், அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு, அவன் ஒரு அரசியல்வாதி, அவன் ஒரு மீடியாக்காரன், அவன் யாரோ ஒருத்தி, அவன் யாரோ ஒருத்தி இல்லையா? She or he is a resource of the state, of the country. கோபிநாத்துங்கிற ஒருத்தனை இன்னைக்கு மேடையில் ஏற்றி இவ்வளவு பேர் நின்று கை தட்டுறீங்களே, இதுக்கு பின்னால எத்தனை வாத்தியார் உழைச்சிருப்பாங்க. இன்னைக்கு நான் பார்க்கறத, இன்னைக்கு நான் பேசுறதை பார்த்து ஊர் சந்தோஷப்படுறதை விட பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட போறது என் வாத்தியார் தான், என் டீச்சர்ஸ் தான் இல்லையா? I'm a resource. You are a resource. உங்க வீட்டில் இருக்க ஒவ்வொரு பையனும் ரிசோர்ஸ். அந்த முரண்டு பிடிக்கிற பையனும் ரிசோர்ஸ், முரண்டு பிடிக்கிற பொண்ணு ரிசோர்ஸ், படிக்க மாட்டேன்னு உங்ககிட்ட சண்டைக்கு போற பையனும் ரிசோர்ஸ், படிக்கட்டுல தொங்குறவனு ரிசோர்ஸ். அவனை ரிசோர்ஸை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, சமூகத்துக்கு, பள்ளிக்கூடத்திற்கு, கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. Society is that everybody is responsible to raise a kid in a proper way. Don't abandon the kids. பிள்ளைகளை கைவிடாதீங்க. நீ உருப்பிட மாட்டேன்னு சொல்லாதீங்க. 10 தடவை சொன்னீங்கன்னா புள்ள உருப்படாது. உலகத்திலேயே பெற்றோரை தான் ஒரு பிள்ளை பெரிய அளவுக்கு நம்பும். இந்த உலகத்தில் உங்களுடைய கணவன் மனைவியும் 20 ஆண்டுகள் ஒன்றாக வாழுகிறீர்களே, ஏதோ ஒரு வகையில சின்ன சந்தேகம் உங்களுக்கு புருஷன் மேல இருக்கும், மனைவி கடைசி வரைக்கும் கூட இருப்பாளான்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கும். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் எதுக்கு வேலை கட்டணும்னு ஒரு அப்பா சாதாரணமாக நினச்சிடுவார்.
இந்த ஆளுக்கு எதுக்குடா கழுத்து அவ்வளோ வரன்று வந்துச்சேன்னு அம்மாக்களுக்கெல்லாம் கோபம் இருக்கிற போது தோணும். ஆனால் பிள்ளைகள் கடைசி வரைக்கும் அம்மாவை அப்பாவை தான் நம்பும். தான் சொந்த திறமையில சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டவனை விட அப்பா பிடிச்சிருக்காரு என்னை விட்டுற மாட்டாருங்கிற நம்பிக்கையில சைக்கிள் ஓட்டினவன் தாங்க நிறையா. நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு இல்லையா? நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு. நான் விழுந்தா எங்க அப்பா பிடிச்சிக்குவாங்கிற நம்பிக்கை தான் விழுந்திருக்கு. எனக்கு ஏதாவது ஒன்றா எங்க அம்மா என்னை பார்த்துக்குங்கிற நம்பிக்கை தான் வளர்ந்துருக்கு. என்னை ஏன் வீடு கைவிடாதுங்கிற நம்பிக்கை தான் பிள்ளைகளை வளர்த்துருக்கு. வீடு கைவிட்டுங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா சம்பந்தம் இல்லாத சக்திகளோடு அவர்கள் சேர்ந்து கொள்ளுகிற அபாயம் நேரும். ஏன்னா அவன் கைவிட மாட்டேன்னு ஆதரவு கொடுப்பான் இல்லையா? யாரோ ஒருவர் பிடியில் சிக்கி உங்கள் பிள்ளைகள் சின்னாபின்னமாகும் என்று நீங்கள் அந்த பிள்ளை மேல குறை சொல்லிட்டு போகாதீங்க. வீடு அதற்கான இடத்தை தராவிட்டால் ஏதோ தாங்கிக் கொள்ள யார் கிடைப்பார் என்று தான் தவிக்கிற நிலைமைக்கு பிள்ளைகள் வரும். You should be extended hand for a kid அப்படின்னு சொல்றான். ஒரு குழந்தைக்கு ஒரு நீட்டிக்கப்பட்ட கை போல இருக்கணும். பிள்ளை தடுமாறி வந்து அவன் சட்ட காலர் நம்ம கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்க அப்பா இருக்கான் பார்த்துக்குவான், எங்க அம்மா இருக்கு என்ன பார்த்துக்கும், இந்த ஊர் என்ன பார்த்துக்கணும். பிள்ளைகளுக்கு சமூகத்தின் மீது நம்பிக்கை வரணும். பிள்ளைகளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை நம்ம ஃபீல் பண்ண கிரியேட் பண்ணணும். எல்லாரும் எதுக்கு போராடுறோம்? எதுக்காக எல்லாரும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறீங்க புதுசு புதுசாக போட்டேன், ரைட்டு தானே? இன்னைக்கு வர நிகழ்ச்சியில் எல்லாரும் அந்த ஸ்டேட்டஸில் வைக்க தானே போறீங்க. எதுக்கு? நான் முக்கியமானவன் என்று யாரோ உணர வேண்டும் என்பதற்காகத்தானே. குறிப்பாக நம்மளை பிடிக்காதவங்க பாரு மினிஸ்டர் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்திருக்கேன், நீ எடுத்திருக்கியா அப்படின்னு காட்ட தானே. ஏன் நான் முக்கியமானவன் என்று என்னை இந்த ஊர் அறிய வேண்டும் நம்புறோம் இல்லையா? 35 வயசுல 40 வயசுல 50 வயசுல நமக்கு தோணுதுல நான் முக்கியமானவன் என்று இந்த ஊர் ஏத்துக்கணும்னு. 16 வயசுல 17 வயசுல 15 வயசுல அவனுக்கு தோணாது, அவளுக்கு தோணாது, நான் முக்கியமானவனாக அறியப்பட வேண்டும். I should, people have to celebrate mean எனக்கு தோணாது. கைத்தட்டல் கேட்க கேட்க உற்சாகம் குறையுதா? குறையலையே. பாலச்சந்தர் அவர்கள்ட்ட நான் ஒரு முறை பேட்டி கண்ட போது நான் சொன்னேன், இவ்வளவு படம் நடிச்சா, இவ்வளவு படம் பண்ணியாச்சு, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் உள்ளிட்ட பல பேரை மீடியாவில் பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க, அவ்வளோ பேர் அறிமுகப்படுத்துறீங்க, அத்தனை படம் வாங்கிட்டீங்க, அவ்வளவு விருதுகளை வாங்கி குமிச்சிட்டீங்க, இன்னமும் உங்களை கைத்தட்டல் உற்சாகப்படுத்துகிறதான்னு கேட்டேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு கலைஞனுக்கு கடைசி வரைக்கும் கைத்தட்டல் தான் அவனை உற்சாகப்படுத்தும், எத்தனை வயசானாலும் அந்த கைத்தட்டல் தான் என்னை உற்சாகப்படுத்தும் அப்படின்னா. அவ்வளவு பார்த்த மனுஷனுக்கே கைத்தட்டல் தான் உற்சாகப்படுத்துது. அப்ப வீட்டில் இருக்க பிள்ளைக்கு யார் கைத்தட்டணும்? நம்மகிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடுவோம் இல்லையா? ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடும். ஜெயிச்ச பிறகு ஒரு பிள்ளைய ஊரு கொண்டாடும். அதுக்கு நீங்க வேணாம். நீ ஜெயிப்படான்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பனும் ஆத்தாலும் வேணும். நீ ஜெயிப்படா அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பா அம்மா வேணும். வாங்க பாஸ், போய் பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க. நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் புள்ள பண்ணும். ரைட்டா? 6 புள்ள பெற்றிருந்தப்ப கூட அப்பாக்கள்கிட்ட பயம் இல்லை, அம்மாக்கள்கிட்ட பயம் இல்லை, அஞ்சாம இருந்தாங்க. பிள்ளைங்க மேல நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஏன்னா பிள்ளை சின்ன சின்னதாக தப்பு பண்ணா கூட கடைசியில் சரியாயிருவான், நம்மளை பார்த்து சரியாயிருவான். பழைய ஒப்புமையெல்லாம் எப்படின்னு தெரியுமா? உங்க அப்பாவை பாடுறான்னு சும்மா அம்மாக்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. முன்னாலெல்லாம் அடிக்கடி என்ன ஒப்புமை சொல்லுவாங்க, உங்க அப்பாவை பாடுறா எப்படி மனுஷன் பாடுறா, உங்க அப்பாவை பாடுறா, உங்க மாமாவை பாடுறா, உங்க அத்தையை பாடுறா, உங்க சித்தியை பாடுறான்னு. அப்படி வீட்டுக்குள்ளே சொல்றதுக்கு உதாரணம் இருக்கணும். அப்படி வீட்டுக்குள்ளே சொல்ல உதாரணம் இருக்குன்னா நாம கரெக்டா இருக்கணும். நாம கரெக்டா இருந்தா புள்ள கரெக்டா இருக்கும்.
அப்ப அந்த அதிகாரத்தை இழந்து விட்டு பிள்ளைகளை எப்படி வழி நடத்த முடியும்? மறுபடி மறுபடி சொல்றேன், பிள்ளைகளை கை விட்டுறாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கள் உங்கள் பிள்ளைகள் மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கான பிள்ளைகள். இந்த உலகம் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. இந்த பார்த்தோம்ல நன்கொடையாளர்கள், இது மாதிரி எத்தனை நன்கொடையாளர்கள் உங்களுடைய பிள்ளைகளா வரப்போறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? தெரியாதுல நமக்கு. யார்கிட்ட என்ன இருக்கு நமக்கு தெரியாத பட்சத்தில் நீ இதுதான் முடிவு பண்றதுக்கு நாம யார்? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் சரியா படிக்காத பையனுக்கு சரியான வழி நடத்தல் கிடைச்ச பிறகு 9ஆம் கிளாஸ்லையும் 10ஆம் கிளாஸ்லையும் படிச்சு மாநிலத்தில் நல்ல இடத்துக்கு வர்றான். 10ஆம் கிளாஸ்ல பெரிய அளவுக்கு மார்க் எடுக்காதவன் 12ஆம் கிளாஸ்ல பெரிய அளவுக்கு மார்க் எடுத்து நல்ல இடத்துக்கு வரான். இதெல்லாம் உருப்படே உருப்படாதுன்னு ஊரே காரி துப்பி போடான்னு ஒதுக்கி வச்ச பையன் அமெரிக்கால சிலிக்கான் வேலியில உட்காந்து தமிழன்டா அப்படின்னு காலர் தூக்கிட்டு ஸ்டேட்டஸை போடுறான். எவனுக்கு எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, யாரோ ஒருத்தர் அதை செஞ்சிடணும், அவ்வளவுதான். Manifestation is more important. நீங்கள் அந்த நம்பிக்கையை கொடுங்க. எங்க அப்பா எனக்கு சின்ன விஷயம் சொல்லிட்டே இருப்பார். எனக்கு லெட்டர்லாம் ஒன்று ஆசையில் படிக்கிறப்ப எல்லா லெட்டர்லையும் மேலே எழுதுவார், மாபெரும் சமைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். எல்லா லெட்டர்லையும் மேலே இருக்கும். என்ன நம்பிக்கை, என்ன நம்பிக்கை! புள்ள ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கை, புள்ள வளர்ந்துருங்கிற நம்பிக்கை. ஒரு பள்ளிக்கூடத்தில் எனக்கு சீட்டு கிடைக்காதப்ப, அது ஒரு பிரபலமான பள்ளிக்கூடம், 9ஆம் வகுப்புல 8ஆம் வகுப்புலலாம் அங்கே சீட்டே கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா போய் அங்கே சீட்டு கேட்குறப்போ அவங்க கொடுக்கல. கடைசியில் அவங்க கோவமாயி உங்கள் பிள்ளை எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்தா என்னங்க கிடைக்கும் அப்படின்னாங்களாம். எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, பெருமை கிடைக்கும் அப்படின்ட்டு. பெருமை கிடைக்கும் அப்படின்னு இருக்கார். உலகத்தில் மற்றவன் யாரும் எப்படி நம்புறாங்கிறதான் பெரிய நம்ம இம்பார்ட்டன்ஸை தந்துடாது. நம்மளை நம்ம வீடு நம்புதுங்கிறதான் ஒரு பிள்ளைக்கான நம்பிக்கை. எங்கள் அம்மா என்னை நம்புறாங்கிறதான் பிள்ளைக்கான பெரிய நம்பிக்கை. ஏன்னா நீங்கள் தானே முதல் நம்பிக்கை. ஒரு பிள்ளையை தூக்கி போட்டு பிடிக்கிறீங்கள, அப்படி தூக்கி போட்டு பிடிக்கல பிள்ளை சிரிச்சுக்கிட்டே மேலே போகும், சிரிச்சுக்கிட்டே கீழே வரும். கவனிச்சிருக்கீங்களா? ஏன் உங்கள் வீட்டுக்கார தூக்கி போட்டு பிடிக்க சொல்லுங்களேன். ஒரு ஆசைக்கு ஒரு நாள் அவர் கேட்குறார், ஏப்பா சத்த தூக்கி போட்டு இப்படி பிடிக்கிறேன், சரின்றவீங்க. ஆனால் என்ன சொல்லுவீங்க? ஏங்க விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. ஆனால் புள்ள கேட்காது. எங்கள் அப்பா என்ன விட்டுற மாட்டான்னு சந்தோஷமா மேலே போகும், சந்தோஷமா கீழே வரும். பிள்ளைங்களை விட்டுறாது. விட்டுற மாட்டீங்கன்னு தெரிஞ்சாலே புள்ள கரெக்டாயிடுவான். நல்லவனாயிருன்னு சொல்லி கொடுங்க போதும், மீதி எல்லாம் தானாவே வந்துடும். You can't decide that what you can become அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாராக வேண்டும் என்று நீ முடிவு செய்ய முடியாது. நீ என்ன கேரக்டரோட இருக்கணும்னு நீ முடிவு பண்ணலாம். அந்த கேரக்டர் தான் நீ யாராகணும்னு முடிவு பண்ணும். இந்த உலகத்துல படிச்சவன்லாம் ஜெயிச்சிட்டானா? இந்த உலகத்துல காசு வச்சிருக்கவன்லாம் ஜெயிச்சிட்டானா? ஆள் அம்பு ஆயுதம் பலத்தோட இருக்கவன்லாம் ஜெயிச்சிட்டானா? எவன்கிட்ட கேரக்டர் இருந்துச்சோ அவன் தான் ஜெயிச்சான். எந்த பிள்ளைகிட்ட கேரக்டர் இருந்துச்சோ அதனால தான் ஜெயிச்சான். அதனால தான் டீச்சருங்க கேரக்டர் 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. நிறைய இடங்களில் பேசும்போது நானே சில நேரங்களில் தலைப்பெல்லாம் கேட்பேன். இப்போ எந்திரிச்சு உங்க தலைப்பு சொல்லலே கண்டுபிடிச்சிருவேன். அது டீச்சர்ஸ் தான். பண்பாடும் கலாச்சாரமும் ஒழுக்கம் இப்படியான வார்த்தைகள் பற்றின தலைப்புகளை கொடுத்தாலே அது டீச்சர் தான். ஏன்னா கண்ணு முன்னால பார்க்குறாங்க, நல்லா படிச்ச பையன் சதஞ்சு போறான்.
ஏன்னா தவறான வழிநடத்தல் யார்ட்டையும் சிக்கிக்கிட்டான், எங்கேயோ போயிட்டான், சரியான இடத்துல அவனுக்கான வழிநடத்தல் கிடைக்காம போயிடுச்சு. நல்ல திறமசாலியான பையன் மிஸ் ஆகி போறதை அவங்க கண்ணு முன்னால பாக்குறாங்க. You can't decide what you become. நீங்க முடிவு பண்ண முடியாது நீங்க யாருங்கிறத. உங்க கேரக்டர் தான் முடிவு பண்ணும். ஒரு கடுமையான உழைப்பையும் வெற்றியையும் தொடர்பு படுத்துவதன் பெயர் ஒழுக்கம். நம்ம சாதாரண விஷயமா எடுக்கவே முடியாது. 1900லயே அதுதான், 1950லயே தான், 2000லயே தான், 2024லயே தான், 3000லயே தான், இந்த உலகமே அழிய போற வரைக்கும் அது மட்டும்தான். Discipline is the key. இந்த உலகம் முழுக்க வெற்றி பெற்ற பல்வேறு மனிதர்களை நான் சந்தித்திருக்கிறேன். தொழில் நிமித்தமாக பல்வேறு மனிதர்களோடு நான் உரையாடி இருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே பெரிய மனிதர்களை பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன். இவர்கள் அனைவரிடத்திலும் நான் பார்த்த ஒரே சூப்பர் குவாலிட்டி டிசிப்ளின். அது பொலிட்டீஷியனா இருக்கலாம், பிசினஸ் மேனா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன்டா இருந்தாலும் ஜெயிச்சாரு, ஏன்டா அந்த பெண்மணி ஜெயிச்சாங்க அப்படின்னு கடைசியில் கணக்கு பார்த்தா அவங்கள்ட்ட ஒரு டிசிப்ளின் தான். வாழ்க்கை கொடுத்த டிசிப்ளின் வீடு சொல்லணும். 5 மணிக்கு எந்திரிச்சு பிள்ளை எக்ஸசைஸ் பண்ணா அப்பா எந்திரிச்சு 5 மணிக்கு உட்காருங்க பாஸ், வேற வழியே கிடையாது. புள்ள போனை பார்க்க கூடாது முடிவு பண்ணா அம்மாக்கள் டிவி சீரியலை போட்டு இதில் போனில் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைங்க அதை தான் பார்க்கும். பிள்ளையுடைய ஸ்கிரீன் டைம் என்னன்னு பாருங்க. பிள்ளைய கொஞ்சம் கண்காணிங்க, பிள்ளைய கொஞ்சம் கவனிங்க, பிள்ளையோடு உரையாடுங்க. இயல்பான உரையாடல் வழியாக பிள்ளை என்ன நினைக்கிறதுன்னு பேசுங்க. எனக்கு பேசுறதுக்கு நீங்களே கடைசியா நான் ஏன் வெளியில போய் பேச போறேன்? அந்த பிள்ளை என்னை பார்க்குது மச்சான் அப்படின்னா ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான்? அந்த வயசு எக்ஸைட்மெண்ட் மச்சான், அது உன்னை லவ் பண்ணுன்னு தான் சொல்லுவான் இல்லையா? எனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசாகிறது, வீட்டுகளுக்குள்ள எல்லாவற்றையும் பேசுவதற்கான வெளி எனக்கு கிடைக்காத பட்சத்தில் வெளியில தான் போக முடியும். பிள்ளைகளை பத்திரமா பக்கத்தில் வச்சுக்கோங்க, இறுக்கி பிடிச்சுங்கன்னு சொல்லாத, விட்டுருங்க. ஆனால் தூரம் இருந்து கண்காணி, கவனிங்க, ஆசிரியர்களோடு போய் உரையாடுங்கள். முன்ன அதெல்லாம் இப்போ கிடையாது. ரைட்டா? டீச்சர்ஸோட போய் உரையாடுவதே குறைந்து போயிருக்கு. அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. டீச்சர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க, பள்ளிக்கூடத்துக்கு அப்பப்போ விசிட் பண்ணுங்க. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போய் விடுவது அம்மாக்களாக முழுமையாக மாறிவிட்டது. அப்பாக்களும் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வாங்க. சம்பாதித்து கொடுப்பது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு, மற்றவற்றை மனைவி பார்த்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் அம்மாவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கிற மாதிரி அப்பாவுடைய கான்ட்ரிபியூஷன் வீட்டுக்குள்ள வரணும். ஏன்னா நீங்க 2 பேர் தான் வீட்டுக்குள்ள இருக்கீங்க. அது மாதிரி 7-8 பேர்லாம் இப்போ இல்லை. இல்லை, மாமா சித்தப்பான்னு ஒரு சர்க்கிள்லாம் பக்கத்தில் இல்லை. எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி ரொம்ப குறைஞ்சு போச்சுங்கிற பட்சத்தில் அப்பாக்களின் பங்களிப்பு கூடுதலாக பிள்ளைகளின் கல்வி விஷயத்திலே தேவைப்படுகிறது. மறுபடியும் உங்களுக்கு நாலே நாலு விஷயத்தை தான் நாம ரீஇன்ஸ்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல் முக்கியமான விஷயம், இந்த பிள்ளைகளை குற்றவாளிகள் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். இந்த சமூகத்தினுடைய நெருக்கடிக்குள் அவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதற்கும் சாய்ந்து கொள்வதற்கு தோளும் தேவைப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, வீடு சரியான வழிநடத்தலை செய்யவில்லை என்றால் யாரோ ஒருவர் கையில் அவர்கள் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளே உரையாடலை துவங்குங்கள். மூன்றாவது, நீங்க எப்படிப்பட்ட ஒரு அப்பா அம்மாவாக இருக்கிறீர்களோ, உங்களிடம் என்ன விஷயங்களை பிள்ளைகள் பார்க்கிறார்களோ அதைத்தான் பிள்ளைகள் செய்ய போகிறார்கள். அதனுடைய வழிநடத்தப்பட போகிறார்கள். நாலாவது, உங்கள் வீட்டு பிள்ளைகள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, அவர்கள் இந்த சமூகத்துடைய ரிசோர்ஸ். இந்த ஸ்டேட்டை தூக்கி நிறுத்த போறவன், இந்த நாட்டை தூக்கி நிறுத்த போறவன், அறிவியலுக்குள்ள வர போறவன், எவ்ரிபடி is resource. ஒருத்தனையும் சும்மா விட முடியாது. ஒரு பொண்ணையும் நோ அப்படி போ அப்படின்னு விட்டலாம் முடியாது. எல்லாரும் is resource, everybody is resource. எல்லாரும் இந்த சமூகத்துடைய ஆளுமையும் சக்தியும். கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், நீங்க என்னத்தை வேணாலும் பெருமை நினைச்சுக்கோங்க, அதெல்லாம் அப்புறம். கடைசி வரைக்கும் கூடவே வரப்போறது எஜுகேஷன் மட்டும்தான். படிப்பு தான் நம்ம பிள்ளைங்களை தூக்கி நிறுத்தும். படிப்பு தான் அமைதியான சமூகத்தை உருவாக்கும். படிப்பு தான் வெற்றிகரமான சமூகத்தை உருவாக்கும். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.